Hello friends, welcome back to SM Collections. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியூரான ஐமோன் செயின் தாங்க. டெய்லி வியர் பண்ணுற மாதிரி எனக்கு கேரண்டியாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக நான் ரஃப்பாக யூஸ் பண்ணணும், டெய்லியும் கலட்டாமல் யூஸ் பண்ணணும், தாலி கொடியில் கோர்த்து யூஸ் பண்ணணும். எனக்கு இங்கே ராபரி இஷ்யூ இருக்குது, என்னோடய தாலி செயினை நான் அடகு வச்சுட்டு நிறைய பேர் ஒரு நாளைக்கு 10 என்கொயரி வருதுன்னா அதில் மோஸ்ட்லி 4 என்கொயரி டெய்லியும் ஐமோன் செயின் பற்றி தான் வருது. எப்போது திரும்ப அவைலபிள் வரும், ஆசாரி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க, வந்துட்டாங்களான்னு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்கல்ல. எல்லாருக்குமே இப்போ ஒரு குட் நியூஸ், ஐமோன் செயின் வந்து இப்போ செய்கிறதுக்கு ஆசாரி அவைலபிளாக இருக்காங்க. யாருக்கு ஆர்டர் இருந்தாலுமே நம்மக்கிட்ட சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. 3 பவுன், 5 பவுன், 7 பவுன், 9 பவுன் அப்படின்னு உங்களுக்கு எந்த பவுன் திக்னஸில் வேணும், எவ்வளோ லென்த்து இன்ச்சஸ் வேணும், அதெல்லாம் சொல்லி கிளியராக நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. 3 பவுன் திக்னஸாக இருக்குது அப்படின்னா 1750லேருந்து ஸ்டார்ட் ஆகும். திக்னஸ் கூட கூட உங்களுக்கு வந்து ரேட்டுமே ஜாஸ்தியாகும். அதே போல் முகப்பு இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும். ரோப் செயின்னா ஒரு அமௌண்ட்டு, கொடி டைப் செயின்னா ஒரு அமௌண்ட்டு, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நிறையா அதோட ப்ரைஸுமே நிறைய வேரியேஷன் ஆகுங்க. ஸோ எல்லாத்தையுமே என்னால் கிளியராக வீடியோவில் சொல்ல முடியலை. இப்போ நான் காமிச்சிருக்கிறது ஒவ்வொரு திக்னஸ்லையுமே ஒவ்வொரு செயின் காமிச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல 7 பவுனில் ரோப் மாடலில் வந்திருக்க முறுக்கு செயின் பேட்டர்ன் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டுக்கு இணையாக அப்படியே இருக்கும். தங்கம் இல்லை என்ற கவலை யாருக்குமே வேணாங்க. நம்மளோட செயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி கேரண்டி செயின், டெய்லி வேர்க்கு கலட்டாமல் போட்டு யூஸ் பண்ணலாம், வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பொன் போக 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்க கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின். இந்த செயின் வந்து ரொம்ப ஹாட் செல்லிங்னே சொல்லலாம். நிறைய டைம் ரீஸ்டாக் கொண்டு வந்தாச்சுங்க, எல்லாமே சோல்ட் அவுட்டு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 5 பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுக்குறேன், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.